Laxman சுதியில காதல் எப்போ வந்தது?
அது அறியாத வயசுல தெரியாம வந்தது ஒரு விஷயம். அறியா வயதுல
லக்ஷ்மணனா
ஏன்னே தெரியல. எனக்கு அவர் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டரா இருந்தார். அதனால நான் தான் சொன்னேன். அதாவது அவர்கிட்ட சொல்லலை, அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலம்புனேன். நான் இவர்கிட்ட லவ் சொல்லலாம்னு நினைச்சா இவர் அவர் லவ் சொல்லி அதுக்கு தூது போன்னு என்ன சொல்றாரு, நான் அவரை லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதை அவர் போய் சொல்லி, அப்புறம் அவருக்கும் என்னை பிடிச்சி ஒரு மனிதரா எனக்கு அவர் கிடைச்சது வந்து மிகப்பெரிய பலம் எனக்கு. வந்து இவர் பாட வேணான்னுட்டார். ஏன்னா அவங்க குடும்பத்துல கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தது. பாடுற பொண்ணு எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, வேண்டாம். அப்போ இவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு வேணாம், பாட வேணாம், நீ வீட்லயே இரு அப்படின்னுட்டாரு. சரி ஓகேன்னு நான் ஒரு 3 மாத காலம் நான் வீட்டில் தான் இருந்தேன். ஒரு நாள் ரகுராஜ் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு அப்போ ஒரு லக்ஷ்மணன் வந்து பிடிச்சி பயங்கரமா சத்தம் போட்டார். உன்னால பாட முடியுமா? நீ நினைச்சாலும் உன்னால பாட முடியுமா? பாடுறதுன்றது வந்து ஒரு பெரிய வரம். பாடுறதுன்றது குரல் வளம் நல்லா இருந்தால் தான் பாட முடியும். அவங்க திறமையை வந்து நீ வேஸ்ட் பண்ற, நீ கல்யாணம் பண்ணினாலும் அவங்க பாடக்கூடாதா அப்படின்னு சத்தம் போட்டதுக்கு அப்புறம் என்னை பாட வச்சார் கச்சேரியில்.
நீங்க பாடும்போதே கோவம் வருதுன்னா நான்லாம் பாடும்போது அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க, என்ன கொளுத்துறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க.
இல்லை இல்லை, அது கரெக்ட் தான். இப்போ டாக்டரே படிக்காம நான் டாக்டர்னு சொல்ல முடியுமா?
அது ஆனா இசை வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து இசைங்கிறது கர்நாடக சங்கீதம் கத்துக்கிட்டு வர்ற முறைப்படி இருந்ததுன்னு ஒரு காலம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல.
அதுதான் அதுல இருக்க விஷயம். இல்ல அது இல்ல அது அப்போ
ஆனா ஒரு பாமரனும் பாட வைத்ததுன்னு ஒன்று இருக்கு. நான் அதில் வந்து எப்பவுமே ராஜா சாரை சொல்லுவேன்.
அதுதான். ஆமா
ராஜா சாரோட இசை வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த ட்ரெண்டு, அதாவது மெல்லிசை மன்னருக்கு அப்புறம் ஒரு ராஜா சார் மியூசிக்னு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு பாமர மக்கள் எல்லாருமே பாட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா
அதாவது கேட்டோன்னா நம்மளால பாடாமல் இருக்கவே முடியலன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அதாவது தூண்டுதல்னு ஒன்று இருக்கு.
ம் ஆமா
அந்த தூண்டுதல் உருவாயிடுச்சு. அது உருவானதுக்கு அப்புறம் வந்து கர்நாடக சங்கீதம் is a must for singing. அது வந்து முறைப்படி கற்றுக்கணுங்கிறது உண்டு.
ஆமா.
ஆனால்
இல்லை, ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, கண்டிப்பாக இனி வரும் ஜென்ரேஷன்லாம் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல நமக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு கிடையாது ஒன்று. ரெண்டாவது, ஒரு வாத்தியாரை போய் தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டம். எங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்ற அந்த தேடுதல் அது ஒரு பெரிய கஷ்டம்.
ஒரு பெரிய கர்நாடக வித்வான் நெய்வேலி சந்தானகோபால் அவர்கள் இல்லை, அவங்க அண்ணன் ஒருத்தர் போய் கற்றுக்க போகும்போது அவர் வந்து சொன்னாராம், தம்பி எத்தனை நாள் வரப்போகிற கிளாஸுக்குன்னா, இவர் என்ன எனக்கு 3 நாளில் இந்த சுரவரிசையெல்லாம் பாடுறது கற்றுக் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நெய்வேலி சந்தான கோபால்ட்டே அதான் கேட்டார்.
அவர் நினைச்சிருப்பாரு ஓ அப்படின்னு. ஸோ அந்த மாதிரினால இந்த பாடல் எடுக்கிறதுக்கு ரொம்ப பயந்தேன் நான்.
இல்லை,
அதுக்கப்புறம் டெய்லி கேட்பார், ஓகேவா இன்னைக்கு இந்த போடலாமா அப்படி. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ரிஹர்சல்லாம் வச்சு பாடலாம் பாடலாம்னு நினைக்கும் போது அன்றைக்கி பயப்படுவேன். இல்லைங்க நாளைக்கு பாடலாங்க, நாளைக்கு நான் இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன், நாளைக்கு இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் தைரியமாக உட்லேண்ட்ஸில் தான் போட்டோம் அந்த பாட்டை.
எங்கே உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க?
வீட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து அப்போ <laughs>
பக்கத்து வீடெல்லாம் என்ன நினைப்பாங்க? ஏன் இந்த டோனில் பாடும்போது ஒரு பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா அதெல்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ ஓகேக்கா, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டுடியோ இருக்குது, ஒரு செட்டப் இருக்குது, இங்கே நாங்கள் ரிஹர்சல் போகிறோம்னு சொல்கிறோம். அப்போல்லாம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க டெய்லி அதுவும் ஒரே லைனை திருப்பி திருப்பி பாடிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்?
இல்லை, அதுதான் எனக்கு என்னென்னா, நான் ஒரு மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஆனால் மேடையில் தான் என்னோட ஃபுல்லாக இது கொடுப்பேன் எப்பயுமே.
ஓ, எப்படி வீட்டில் உட்காந்து எப்படி
வீட்டில் இருக்கும்போது அப்படின்னு மெதுவாக தான் பாடுவேன். சத்தியமாக கத்தி அப்படிலாம் ப்ராக்டிஸ் பண்ணவே மாட்டேன் நான்.
இப்படி கிடையாதா?
அப்படிலாம் பண்ணவே மாட்டேன். 100 வாட்டி கேட்பேன் அந்த பாட்டை. ஃபஸ்ட்டு எனக்கு டியூன் பதியணும் அப்படின்னு கேட்பேன்.
இது சரியான முறையா?
சரியான முறையான்னு எனக்கு தெரியாது, நான் அப்படி பண்ணிக்கிட்டேன்.
இல்லை நீங்கள்
ஆனால் ரிஹர்சல்னு ஒன்று, அப்போ அதுதான் சொல்ல வரேன். அப்போ வந்து நம்ம வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாலும் எங்களுக்கு கச்சேரியை விட ரிஹர்சல் நாங்கள் நிறைய அட்டன் பண்ணியிருக்கோம். அந்த ரிஹர்சலில் போய் பாடுவேன் நான். ஸோ அந்த ரிஹர்சலில் மைக்கை பிடிச்சி பாடும்போது நம்ம குரல் எப்படி வருதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ம்
இந்த மாதிரி மாடுலேஷன் பண்ணுறோம், இப்போ இந்த குரல் எப்படி நம்மளுக்கு வெளியில் கேட்குது, கேபிஎஸ் அம்மா மாதிரி கேட்குதா, எப்படி கேட்குதா அப்படின்ற அந்த ஒரு நாலேஜ் நமக்கு வந்துடும் இல்லைங்களா? அதை போய் கச்சேரியில் பண்ணுவேன்.
ஆ
இப்போது ரிஹர்சல்ன்றது வந்து தான் என்னை வந்து ஓரளவுக்கு நல்ல சிங்கராக என்னை வெளியில் எடுத்துகிட்டு வந்துச்சு.
சூப்பர்.
ஏன்னா அவ்வளோ ரிஹர்சல் நாங்கள் பாடியிருக்கோம். நாங்கள் வந்து 36 மணி நேரம் இசை நிகழ்ச்சி லக்ஷ்மண் ஸ்ருதி சார்பாக காமராஜர் அரங்கத்தில் பண்ணோம்.
ஆமாம் ஆ
அதுக்கான ரிஹர்சல் எத்தனை நாள் நாங்கள் பண்ணியிருப்போம் நீங்கள் நினைக்கிறீங்க? 2-3 மாதம் கண்டினியூஸாக நைட்டில் நடக்கும். கச்சேரி போவோம், வருவோம், நைட்டு ஃபுல்லாக ரிஹர்சல் நடக்கும். மறுபடியும் வீட்டுக்கு வருவோம், சாப்பிடுவோம், கொஞ்ச நேரம் தூங்குவோம். மறுபடியும் சாயந்தரம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஈவினிங் நைட் ப்ரோக்ராம் இருக்கும் நமக்கு.
ஆ
ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். 9-10 மணிக்கு முடிஞ்ச உடனே வேறு கச்சேரி போய் 11 மணிக்கு ஆரம்பிப்போம். 2 மணி வரைக்கும் அப்போல்லாம் பர்மிஷன் இருந்தது கோயில் நிகழ்ச்சியெல்லாம், பப்ளிக் ப்ரோக்ராம்.
கோயில் கோயில் கச்சேரி. ஆமாம் ஆ ஆமாம்
அதை முடிச்சுட்டு மறுபடியும் அப்படியே வருவோம், ரிஹர்சல் பார்ப்போம். அப்போ அதற்காக எடுத்தப்பட்ட பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 600 பாட்டுக்கு மேலே எடுத்தேன் நான் 36 மணி நேரத்துக்கு.
பா
ஏன்னா ரிஹர்சலில் இப்போ இந்த சிங்கர் வரல, அந்த சிங்கருக்கு பதிலாக நம்ம அந்த பாட்டை பாடணும். ரிஹர்சல் யாராவது ஒருத்தர் பாடணும் இல்லைங்களா அப்போது.
ஓகே.
ஸோ அந்த ரிஹர்சல் தான் எனக்கு வந்து ரெக்கார்டிங்லேயே கூட நிறைய வந்து நான் இந்த பாட்டு இப்போ முன்ன இது கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி பாடி பார்க்கலாமே, அந்த மாதிரி பாடி பார்க்கலாமேன்ற ஒரு ஒரு இது கொடுத்ததும் எனக்கு உற்சாகம் கொடுத்ததும் எனக்கு அந்த ரிஹர்சல் தான். ஸோ அதனால் நான் வீட்டில் அப்படி பாடலன்னா கூட ப்ராக்டிஸ் பண்ணிவிடுவேன். ரிஹர்சலில் போய் ஃபுல்லாக அந்த எவ்வளோ த்ரோ கொடுத்து பாட முடியுமோ அது கொடுத்து பாடுவேன்.
சரி, இது இப்போ இந்த மாதிரி பாடல்களை பாடிட்டு இருக்கும்போது லக்ஷ்மண் சுதியில் காதல் எப்போ வந்தது?
அது அறியாத வயசில் தெரியாமல் வந்தது ஒரு விஷயம். அறியாத வயதில்
லக்ஷ்மணனா
தெரியாமல் வந்த ஒரு விஷயம் அது.
ஆ
லவ்னா நாங்கள் வந்து அப்படியே டெய்லி வெளியில் போகிறது, தெரியாமல் இருப்போம் அப்படிலாம் இல்லவே இல்லை. ஏப்ரல் கச்சேரி தானே, ஆனால் யாருக்குமே தெரியாது.
ஆல்ரெடி நீங்கள் டெய்லி கச்சேரி தானே போயிடுறீங்க.
அதுதான் எங்களுக்குள்ள.
ஆ ஆ
நாங்கள் பாட்டுக்கு போவோம், கச்சேரி பார்ப்போம், வருவோம். ஆனால் அவர் சொன்னதே அதுதான், உடனே கல்யாணம் பண்ணிக்கலான்னார். உடனே திருமணம்.
அவர் தான் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னார்.
நீங்கள்
நான் தான் சொன்னேன். அது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அது அது அவர் ஃபர்ஸ்ட் லவ் வந்து ஃபெயிலியர் அவருக்கு. அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு என்ன அனுப்பிச்சாரு.
தோல்வி நிலையென நினைத்தான் மனிதன்.
தூது அப்படி. அப்போது சொல்ல போனால் அது அது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது. இப்போ எனக்கு தெரியல, என்ன ஏன்னே தெரியல. எனக்கு அவர் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டராக இருந்தார். அதனால் நான் தான் சொன்னேன். அதாவது அவர்கிட்ட சொல்லலை, அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி புலம்புனேன். நான் இவர்கிட்ட லவ் சொல்லலாம்னு நினச்சா இவர் அவர் லவ்வை சொல்லி அதுக்கு தூது போன்னு என்ன சொல்கிறாரு, நான் அவரை லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதை அவர் போய் சொல்லி, அப்புறம் அவருக்கும் என்னை பிடிச்சி அந்த லவ் செட் ஆகலை. சரி நம்ம ஃபீல்டு. அப்புறம் பெரிய போராட்டங்கள் அது வந்து அப்புறம் எங்கள் திருமணம் நடந்தது.
ஸோ அதான்
பெருசாக நிறைய நிறைய விஷயம் நடந்தது எங்கள் திருமணத்தில்.
காதலிலே தோல்வியுற்றான் இல்லை.
ஆமாம், அது தெரியல.
ஸோ அவர் வந்து ஒரு ஒன் சைடில் உள்ள இருந்திருக்காரு.
மேபி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அவர் வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும். நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா என்னோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கலாம். மேபி ஏதோ ஒரு ஆஃபீஸரையோ ஒரு வேலை செய்கிறவரோ ஒரு கவர்மெண்ட் கல்யாணம் பண்ணியிருந்தா அங்கங்கே டிரான்ஸ்ஃபர் சொல்லிட்டு நான் வேற எங்கேயா போய் அப்படி போயிருக்கோம். ஸோ இதுதான் கடவுளால் எழுதப்பட்ட விதி அப்படின்றதுனால நான் அவரை திருமணம் பண்ணிக்கிட்டு வண்ணாரப்பேட்டையில் பிறந்த அவரும் கோடம்பாக்கத்தில் இருந்த என்னையும் சேர்த்துருச்சு.
ஓ, நீ இங்கிருந்து தான், குடும்பம் தான்.
மாம்பழம் தான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மாம்பழம்.
ஓகே
அப்புறம் கோடம்பாக்கத்தில் தான் நாங்கள் செட்டில். இங்கே தான் சுற்றி சுற்றி இங்கே தான் பல வருடங்களாக இப்போ கோடம்பாக்கத்தில் தான் இருக்கும்.
ஓகே,
திருமணமானதுக்கு அப்புறத்துலேருந்து கோடம்பாக்கம் தான்.
சரி. ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஆர்கெஸ்ட்ராவில் பாடும்போது பேமெண்ட் விஷயம்லாம் எப்படி இருந்தது?
இல்லை, அது ஒரு பெரிய சண்டை நடக்கும்.
ஏன்னா இப்போ ஃபேமிலி ஒய்ஃபே பாடுறாங்க அப்படிங்கும்போது மற்றவங்களாம் பேமெண்ட் என்னம்மா உனக்கு என்னம்மா பேமெண்ட்டு, அதான் நம்ம தான் நம்ம ஒன்றா தான் இருக்கோம்.
இல்லை, ஆரம்பத்தில் வந்து இவர் பாட வேணான்னுட்டார். ஏன்னா அவங்க குடும்பத்தில் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தது.
ஆ
பாடுற பொண்ணு எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, வேண்டாம். அப்போ இவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு வேணாம் பாட வேணாம், நீ வீட்லேயே இரு அப்படின்னுட்டாரு. சரி ஓகேன்னு நான் ஒரு 3 மாத காலம் நான் வீட்டில் தான் இருந்தேன். எனக்கு சமைக்க தெரியாது, ஒரு ரசம் வைப்பேன். ஏன்னா நான் ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு வீட்டில். அப்போ எனக்கு 18 வயது.
தெரியுமே, சின்ன தம்பி குஷ்பு.
ஆமாம், 18 வயசு எனக்கு கல்யாணம் ஆகும்போது கரெக்டாக.
ஆ
ஒரு ரசம் வைப்பேன், ஒரு முட்டை பொரியல் பண்ணுவேன். இதுதான் எனக்கு தெரிஞ்ச சமையல் அப்போது அதே தான் செய்வேன். அப்போ 3 மாதம் இருக்கும்போது அப்போ ஒரு வாட்டி நிறைய வீட்டுக்கு என்னை கூப்பிட்டு போவார். அவருக்கு ரொம்ப பிடித்த, அவருக்கு மனதுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க.
ம்
அப்போது அசோகன் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார்.
ம்
இந்த க்ரைம் நாவல் அசோகன் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார்.
ம் ம்
இப்போ அவரும் வந்து சொன்னார், இப்போ நல்லா பாடுறவங்களையே நீங்கள் பாட வைக்காமல் இருக்கீங்க. அப்பவும் அவர் இது பெருசாக இது பண்ணலை. அப்பவும் வீட்டில் கூப்பிட்டது ஹவுஸ் ஒய்ஃபாகவே இரு போதும் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு நாள் ரகுராஜ் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய நிகழ்ச்சி தொகுப்பாளர்,
அருமையாக அவர் ஆஃபீஸ் அங்கே கோடம்பாக்கத்தை தானே வச்சுருந்தாரு.
வீடு ஆனால் அங்கே அந்த சைடு எங்கேயோ இருந்தது அவரது.
ஓகே, அவருடைய கச்சேரி நான் நேரில் வந்து பார்த்துருக்கேன்.
அப்போ அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார். எங்களை கூப்பிட்டார். அப்போ அவர் வந்து எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு, அப்போ அவர் லக்ஷ்மண் வந்து பிடிச்சி பயங்கரமாக சத்தம் போட்டார்.
ஓகே,
உன்னால் பாட முடியுமா?
நீ நினச்சாலும் உன்னால் பாட முடியுமா? பாடுறதுன்றது வந்து ஒரு பெரிய வரம். அது பாடல் பாடுறதுன்றது நம்ம என்ன இசை கற்றுக்கலாம், ஆனால் பாடுறதுன்றது குரல் வளம் நல்லா இருந்தால் தான் பாட முடியும். அவங்க திறமையை வந்து நீ வேஸ்ட் பண்ணுற, நீ கல்யாணம் பண்ணினாலும் அவங்க பாடக்கூடாதா அப்படின்னு சத்தம் போட்டதுக்கப்புறம் என்னை பாட வச்சார் கச்சேரியில்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் பாட வந்தேன் நான் மறுபடியும். ஸோ அப்புறம் ரெகுலராக கச்சேரிக்கெல்லாம் கச்சேரிக்கு. அப்போது பேமெண்ட்டுன்றது எனக்கு எதுவுமே பெருசாக இது கேட்கணும் அது கேட்கணும்லாம் இல்லை. அப்போ எனக்கு முன்னாடி கச்சேரியில் பேமெண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா லட்சுமண் சுதியில், அது ரெகுலராக கொடுத்துருவார்.
ஆ.
ஒரு பாடகி வராங்க, அவங்களுக்கு அவங்க ஒய்ஃபு அப்படின்றதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு பாடகி, அவங்களுக்கான நியாயமான காசை கொடுத்துடணும் அப்படின்னு. இது ரொம்ப நாளாக அதே பேமெண்ட்டாக இருந்தது. ஒய்ஃப் பண்ணுறதுனால அதே பேமெண்ட் கொடுத்துருந்தாரு. அப்போ எனக்கு இருக்கிற செலவுகள் ஜாஸ்தியாகும் இல்லைங்களா. அப்போ எனக்கு ஒரு நாள் கோவம் வந்தது. ரொம்ப வருஷமாக ஒரே பேமெண்ட் தரீங்க, 500 ரூபா கொடுக்குறீங்க, முடியாது, 1000 ரூபா கொடுத்தா தான் இனிமேல் நான் கச்சேரிக்கு வருவேன்னு ஒரு தர்ணா ஒன்று பண்ணேன் வீட்லேயே.
எங்க வீட்லையா? வீட்டில்.
நீங்கள் 1000 ரூபா கொடுங்க நான் கச்சேரிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா நான் கால்குலேட் பண்ணுவேன். அப்போ 500 ரூபா வருதா, சரி மாத செலவு, மளிகை சாமான், இது இது வந்து வீட்டு வாடகை கட்டணும், இது குழந்தைக்கு. அப்போ அது அந்த வருஷத்துலேயே எங்களுக்கு குழந்தை. ஸோ அந்த 91ல் எனக்கு திருமணம், 92ல் எனக்கு குழந்தை.
ம்.
அந்த அந்த 10 மாதங்கள்லேயே எனக்கு வந்து குழந்தை ஸ்ருதி.
குழந்தை பேர் தான் ஸ்ருதியா? இது வந்து நீங்கள் பேண்டோட பேர் லக்ஷ்மண் ஸ்ருதிங்கனால ஸ்ருதின்னு பேர் இல்லை?
இல்லை இல்லை, அது நிறைய பேர் அப்படி நினச்சிருக்காங்க.
ஆ ஆ.
அவளுக்கு வந்து சமஸ்கிருத சால பேர் வைக்கணும்னு சொன்னாங்க.
ஓகே.
அது அவள் ஜாதகப்படி கும்பராசி சதய நட்சத்திரம், அது வந்து சமஸ்கிருத சால பேர் வைக்கணும்னாங்க. அப்போது நான் சுவாதி செலக்ட் பண்ணேன். சுவாதி ஸ்னேகா நான் செலக்ட் பண்ண பேர். அப்போது பக்கத்தில் இல்லை இல்லை இதுவே வந்திருக்கு, ஸ்ருதினே வச்சிருங்க அப்படின்னாங்க.
ஆ.
அப்போ கரெக்டாக இவர் வந்து வெறும் ஸ்ருதின்னு இருந்த இசைக்குழுவை வந்து லக்ஷ்மண்னு இவரோட பேர் ஆட் பண்ணுறாரு. ஏன்னா நம்ம இந்த ஸ்ருதின் இசைக்குழு
ஓ, அதுக்கு முன்னாடி வெறும் ஸ்ருதி இன்னிசை குழுவா? அதுக்கப்புறம் தான் இவர் லக்ஷ்மண் இவர் ஆட் பண்ண ரிவர்ஸ்ல வருது.
இல்லை அப்போதான். ஆமாம், லக்ஷ்மண்றது வந்து அப்போ நம்ம ட்ரூப்லேருந்து கொஞ்சம் பேர் வெளியில் போயிட்டாங்க எல்லாம். அப்போ 2-3 ஸ்ருதி இதனால குழப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் லக்ஷ்மண் அப்போ ஆட் பண்ணியிருந்தார்.
ஓகே. ஆ.
அப்போ சரி இது இப்போ பிறந்ததே ஸ்ருதின்னு இந்த பேர் வைக்கணும்னு சொல்கிறாங்க ஜாதகப்படி, ஸ்ருதினே பேர் வச்சிருங்க அப்படின்னாங்க. எனக்கு அது பெருசாக இல்லை, என்னமோ நம்ம இதை விற்று நம்ம வச்சுக்கிட்டோன்ற மாதிரி யாராவது சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை அப்போது.
ம்.
அப்புறம் இல்லை எல்லாருமே வந்து இல்லை வைங்க அந்த பேரே வைங்க அந்த பேரே வைங்கன்னா, அதனால் பொண்ணுக்கு ஸ்ருதின்னு பேர் வச்சுட்டோம்.
ஓகே.
ஸோ அதுதான். ஸோ அப்போ வந்து இந்த குடும்பம் நடத்துறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்போது.
வீட்டு செலவுகள்
ஏங்க 500 ரூபாலெல்லாம் அப்போது எங்கள் கச்சேரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதம் லிஸ்ட்டு, மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி. 1ஆம் தேதி இங்கே கச்சேரி, ஓகே, அதுக்கு ஒரு 500 ரூபா. 2ஆம் தேதி சிவகாசியில் ஒரு டபுள் பேமெண்ட்டு 1000 ரூபா வரும். இப்படின்னு நான் கணக்கு போட்டுருவேன், இந்த மாதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 10,000லேருந்து ஒரு 15,000 ரூபாக்குள்ளே எனக்கு வரும். அது எனக்கு அது போதுமானதாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா
இல்லைக்கா, இந்த லிஸ்ட் சொன்னானே யோசிச்சேன் நான். இப்பெல்லாம் ஃபோனே இருக்கு, என்ன ஓப்பன் பண்ணி பார்த்தா எந்த லிஸ்ட்டும் இல்லை, பேருக்கு.
இப்போ மைதானம் காலியா இருக்கு.
என்ன 1ஆம் தேதி காலியா இருக்கு, 2ஆம் தேதியும் காலியா தான் இருக்கு, ஆனா 15ஆம் தேதி கூட காலியா இருக்குப்பா. பேப்பர் இருந்த காலத்துலலாம் நல்ல நிகழ்ச்சி வந்துருப்பாங்கல்ல, பேனால் எழுதினப்போ. ஸோ அந்த லிஸ்ட்டு படி
அதுக்கப்புறம் ஒரு தர்ணா பண்ணி 500 ரூபான்ற பேமெண்ட்டை நான் லக்ஷ்மண் ஸ்ருதியில் வெளியில் 2003 டிசம்பர் நான் வெளியில் வர வரைக்கும் அந்த 1000 ரூபா தான் எனக்கு பேமெண்ட்.
1000 ரூபா தான் பேமெண்ட்.
1000 ரூபா தான் பேமெண்ட்.
சூப்பர்.
அது ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அந்த 1000 ரூபாய் வாங்கினேன். அது ஒரு ஜாலியான ஒரு டைம் தான். ஒரு சண்டை நடக்கும், நான் இது பண்ணுவேன்னா கூட நான் சொல்லுவேன், ஒய்ஃப்ன்றதை தள்ளி வைங்க, நான் ஒரு பாடகி தானே, வரேன்ல வரேன்ல, அது கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வாங்கினேன். அப்போ அதுக்கப்புறம் பல ஆயிரங்கள் சம்பாரிச்சாலும் பா நம்ம அந்த 1000 ரூபாய் ஒரு கச்சேரிக்கு அந்த 1000 ரூபாய் வாங்குறதுன்றது அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். அதுவும் டபுள் பேமெண்ட் வருங்களா, 2-3 ஊர் கண்டினியூஸாக வேற இருக்கும். அப்போ சிவகாசி முடிஞ்ச உடனே அங்கே கோயில்பட்டி, இங்கே ஒரு 2000 ரூபா, அங்கே ஒரு 2000 ரூபாய், ஓகே. அப்போ நடுவில் நடுவில் வேற இவர் பேக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் வேறு சுட்டுடுவோம். இப்படி அது ஒரு பெரிய.
சரி, லக்ஷ்மணன் ரொம்ப சாஃப்டான நேச்சரா, கோவம்லாம் படுவாரா பயங்கரமா?
அப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோவப்பட்டா ஜாஸ்தி. நான் கச்சேரின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப சின்சியராக இருப்பார், ரொம்ப சீரியஸாக இருப்பார்.
சின்சியரா அது நான் பார்த்துருக்கேன். எனக்கு என்னன்னா எப்பவுமே லக்ஷ்மணனை பார்க்கும்போது ஒரு அந்த இப்போ இதெல்லாம் பசங்க சொல்லலாம் கூல் டூட் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கூலாக இருப்பார், ரொம்ப அமைதியாக பேசுவார்.
இல்லை, ரொம்ப கூல் தான் அவர். ரொம்ப எனக்கு இது மிகைப்படுத்திலாம் நான் சொல்லலை, ஒரு ஒரு மனிதராக எனக்கு அவர் கிடைச்சது வந்து மிகப்பெரிய பலம் எனக்கு, மிகப்பெரிய பலம் எனக்கு. அது ஒரு கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட் எனக்கு அவர் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ இன்னைக்கு மாலதி வந்து இப்படி பேசுகிறா, இப்படி பாடுறா, இப்படி இருக்கா அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க என்னை செதுக்குனவர் அவர். இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும், இந்த கச்சேரி போனீன்னா எந்த பாட்டும் தெரியக்கூடாது, தெரியல கோரஸ் பாட மாட்டேன், எனக்கு இந்த ஹோட்டல் வேணும், எனக்கு இப்படி போடுங்க, அதெல்லாம் எதுவுமே நீ கேட்கக்கூடாது, உன்னை நீ உயர்த்திக்கோ, நீ கேட்காமே அவங்க போடணும் உனக்கு.
ம்
நீ எக்கனாமிக் கிளாஸில் போறியா, பிஸ்னஸ் கிளாஸில் வந்து எனக்கு பிஸ்னஸ் கிளாஸ் போடுங்கன்னு நீ கேட்கக்கூடாது, அதுக்கு உன்னோட தரத்தை நீ உயர்த்திக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து எல்லாமே எனக்கு படிப்படியாக ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து.
ம்.
ஏன்னா திடீர்னு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. லக்ஷ்மண் சுதுலேருந்து வெளியில் வந்த உடனே திடீர்னு ரெக்கார்டிங் பிஸி, ஹைதராபாத் ஓடு, இந்த பக்கம் ரெக்கார்டிங், அந்த பக்கம் ரெக்கார்டிங், பெங்களூர்லேருந்து வருவாங்க இங்கே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, கன்னடா சாங்கு, ஒன்றுமே புரியாமல் அப்படி ஒரு ஒரு தத்தளிப்பில் இருந்தேன்.
ஸோ அதுக்கான முதல் இது வந்து அந்த பாட்டு வந்து பிளேபேக் சிங்கிங்கா? ஃபஸ்ட்டு பாட்டு என்ன பாட்டு?
நான் ஃபஸ்ட்டு பாடினது 97ல் தேவா சாருக்கு தான்.
என்ன பாட்டு?
97ல் சாதி சனம்னு ஒரு படம்.